சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது அவரை தடுத்து நிறுத்திய ஐயப்பன், எனது பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வரர், ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் அவர்களை பிடிப்பேன். அதுதான் என்னுடைய தர்மம். மேலும் மானிடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கிறேன். சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரதம் முறைகளாக நான் வகுத்து தருகிறேன் என்றார் ஐயப்பன். நான் கொடுக்கும் கஷ்டங்களை, தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே எப்படி கொடுக்க முடியும்? கவலைப்படாதீர்கள். என்னுடைய பக்தர்கள் ஒருவேளை உணவை உண்டு திருப்தி அடைவார்கள். வெறும் தரையிலேயே படுத்து உறங்குவார்கள். கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அதோடு உனக்கு பிடித்த கருப்பு ஆடைகளிலேயே எனது பக்தர்களை உடுத்தச் செய்து காலணிகளை அணிய விடாமல், முடி திருத்திக் கொள்ளாமல், சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் அனைவராலும் சுவாமி என்று அழைக்கச் செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரில் எனது பக்தர்களை நீராடச் செய்வேன். அவர்களை நீ உனது கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும்.